கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற Sathiya Vasanathin Sathiyangalai எதை பார்க்க போறோம் அப்படின்னா, மத்தேயு 26ஆம் அதிகாரத்துல முதல் 2-3 வசனங்களை தான் நம்ம தியானிக்க போகிறோம். அதை வாசிக்க கேட்போம். இயேசு இந்த வசனங்களை எல்லாம் சொல்லி முடித்த பின்பு அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, 2 நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கப்படுவார் என்றார். அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் ஜனத்தின் மூப்பரும் காய்பா எனப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனையிலே கூடி வந்து இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். இந்த 4 வசனங்களை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த வசனங்கள்ல நமக்காக இயேசு கிறிஸ்து சொல்லப்பட்ட ரகசியம் என்ன அப்படின்னு தியானிக்க போகிறோம். இதுல என்ன நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பஸ்கா பண்டிகை ஆசரிக்கப்படும் போது இவர் சிலுவையில் அறையப்பட போகிறார். இதுதான் இங்க இருக்கிற பெரிய ரகசியம். நம்ம இதை சாதாரணமா இந்த வசனங்களை எல்லாம் அப்படியே வாசிச்சுட்டு போயிடுவோம். பைபிள்ல இருக்கிற வெறும் சந்தர்ப்பங்கள், அதாவது சூழ்நிலைகளை மட்டும் நம்ம வாசிச்சுட்டு அற்புதங்கள் அடையாளங்களை வாசிச்சுட்டு போயிடுவோம். ஆனா இந்த வசனத்துல இது ஒரு சாதாரணமா போற போக்குல வாசிக்கிற வசனமா இருந்தாலும் இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப ஆழமான அடிப்படையான நமக்கு தேவைப்படுகிற பாவ மன்னிப்பை இந்த ஒரு வசனத்துல இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷரிடம் முன்னாடியே சொல்லியிருக்கார். எப்படின்னா, அவரு 1வது வசனத்துல சீஷரை நோக்கி அந்த என்னென்னலாம் நடக்க போகுது, செம்மறி ஆடுகள் எல்லாம் தன்னுடைய வலது பக்கத்துலையும் வெள்ளாடுகள் எல்லாம் இடது பக்கத்துலையும் பிரிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் 2 நாளைக்கு பின்னால என்ன நடக்க போகுது அப்படின்னா பஸ்கா பண்டிகை வரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. அந்த பஸ்கா பண்டிகைக்கும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, யாத்திராகமம் 12வது அதிகாரத்துல 11வது வசனத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா அதுல உள்ள சாராம்சமும் அதுல உள்ள சத்தியமும் நமக்கு தெரியப்படும். அதுல என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, யாத்திராகமம் 12வது அதிகாரம் 11வது வசனம், அதை புசிக்க வேண்டிய விதமாவது எது அப்படின்னா, அந்த பஸ்காவை நீங்கள் உங்கள் அரைகளிலே கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய பஸ்கா.
இந்த பஸ்காவை தான் இவர்கள் ஆசரிக்க போகிறார்கள். இந்த பஸ்காவை ஆசரிக்கும் போது எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பாருங்க, அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற்பேராயிருக்கிறவைகளையெல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய், எந்த இரத்தம்? அந்த பஸ்கா அடிக்கப்பட்ட அந்த இரத்தம் அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். எதனால வராதிருக்கும்? அந்த இரத்தம் வீடுகளிலே எந்த வீட்டில் இருக்குதோ, தெளிக்கப்பட்டு இருக்குதோ, அந்த வீட்டில், அதாவது தடவப்பட்டு இருக்குதோ அந்த வீட்டில் எது வராது? வாதை வராமல் இருக்கும். அவர்களுக்குள்ள அந்த விடுதலை கிடைக்கும். அந்த விடுதலை எப்படிப்பட்ட விடுதலை அப்படிங்கிறது எப்படி சாயலாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அவர் தன்னுடைய இரத்தத்தை 2 நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை ஆசரிக்கப்படுகிற அந்த நாளிலே அவர் தன்னுடைய உயிரை தனக்காக, அதாவது தன்னுடைய மக்களுக்காக, மற்றவர்களுடைய பாவங்கள், இந்த உலகம் அனைத்தும் உள்ள பாவங்களுக்காக தன்னை சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட போகிறார். இதை தான் இந்த வசனத்துல நமக்கு அவரு சீஷர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய சத்தியம். அந்த சத்தியத்தை ஈஸியா அவரு எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2 நாளைக்கு பின்னால பஸ்கா வரும்னு தெரியும் இல்லையா, அன்னைக்கு மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்பட போகிறார் அப்படின்னு சொல்றார். இது தேவனுடைய திட்டம், அவருடைய சித்தம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் இவங்க எல்லாரும் வந்து கூடி ஆலோசனை பண்ணி தந்திரமாய் அவரை பிடிச்சி என்ன பண்ணணும்னு செய்யற நினைக்கிறாங்க, அவரை கொலை செய்யணும் அப்படின்ட்டு அவங்க ஆலோசனை பண்றாங்களாம். 5வது வசனத்துல பார்க்கும்போது, ஆகிலும் ஜனங்களுக்குள்ளே கலகம் உண்டாகாதபடிக்கு பண்டிகையிலே அப்படி செய்யலாகாது என்றார்கள். இவ்வளவும் அவர்கள் என்ன பண்றாங்க, பிளான் பண்ணி ஆலோசனை பண்ணி தந்திரமாய் அவரை பிடிச்சி எப்படியாவது கொலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இது இவர்களுடைய தந்திரமாய் ஆலோசனை பண்றதுனால இவர் கொலை செய்யப்படலை. இதுல அவர்கள் எல்லாம் என்ன இருக்காங்க, அதுல ஒரு கூட்டமாக இருந்து அதுல நடத்துறாங்க. ஆனா உண்மையிலே என்னது நடக்குது அப்படின்னா, தேவனுடைய சித்தம் தான் இங்க நிறைவேறுது. எப்படி நிறைவேறுது அப்படின்னா, உலகம் உடைய எல்லா பாவங்களுக்கும் ஒரே பேரானவர் என்ன ஆக போறாரு, ரத்தம் சிந்த போறார். இந்த ரத்தம் இப்பதான் உண்மையான சத்தியமே வரப்போகுது. நம்ம யாத்திராகமத்துல வாசிச்ச மாதிரி அந்த ரத்தம் எந்த வீட்டுல தடவப்பட்டு இருக்குதோ அவர்கள் விடுதலை ஆவார்கள்.
அது எதற்கு அடையாளமாக இருக்குது அப்படின்னா, இந்த இயேசு கிறிஸ்துவுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் தெளிக்கப்பட்டு யாரு கழுவப்பட்டு அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களை தன்னுடைய செம்மறியாடாக அவர் எடுத்துக்கொள்வார். அவர்களுக்குள்ள எந்த வாதையும் வராது. எந்த வாதைனா அது இரண்டாம் மரணம். அவர்களுக்குள்ள அந்த இரண்டாம் மரணம் என்ன பண்ண முடியாது, அவர்களை ஆட்கொள்ள முடியாது. நித்திய ஜீவன் வரைக்கும் நித்திய ஜீவனை அவர்களுக்கு கொடுத்து என்றென்றைக்கும் அவரோடு இருக்கிற மாதிரி அவர் வழி செய்வார். இதை தான் நமக்கு அடையாளமாக அவர் சொல்றார். அப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் யாரோ அவர்களே இந்த இரண்டாம் மரணத்திற்கு உள்ளாகாமல் முதலாம் உயிர்த்தெழுதல் அவரோடு இருந்து என்றென்றைக்கும் மறியாமலும் இருப்பான் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த வாக்கு நிறைவேறுவதற்கு ஏற்றவாறு இவர்கள் அவரோடு கூட பந்தியிருப்பார்கள். இதுதான் இந்த உண்மையான சத்தியமாக இருக்கிறது, இந்த வசனத்தோடைய அர்த்தமாக இருக்கிறது. இதை தொடர்ந்து தான் அன்னைக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, 2 நாளைக்கு அப்புறம் பஸ்காவை எப்படி ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய சீஷர்களை அனுப்பி ஒரு மேல் வீட்டரையை ரெடி பண்ண சொல்லுவார், தயார் செய்த சொல்லி. அந்த இடத்துல அவர் என்ன சொல்லுவார்னா, இதை நம்ம வரும் நாட்கள்ல இதை ரொம்ப நம்ம ஆழமாக பார்ப்போம். அந்த அப்பத்தை எடுத்து தன்னுடைய சரீரமாகவும் திராட்சை ரசத்தை எடுத்து தன்னுடைய இரத்தமாகவும் அவர் அந்த பஸ்கா பண்டிகை ஆசரிக்கும் போது என்ன சொல்றாரு, இதை எடுத்து இந்த அளவுக்கு அவர் தன்னுடைய சரீரத்தையும் தன்னுடைய இரத்தத்தையும் அடையாளமாக இந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் காமிச்சு அங்கே என்ன பண்றாரு, தன்னுடைய தான் நிறைவேற்ற போகிற அந்த இது தேவனுடைய சித்தத்தை அங்கே கடைசியாக காமிக்கிறார். இதுதான் அவர் செய்த அற்புதங்கள்லே மிக பெரிய, அதாவது இந்த ஒரு அற்புதத்தை செய்யறதுக்காக தான் அவர் வானத்திலிருந்து அவர் இறங்கி நமக்காக வந்திருக்கார். இதுதான் முழுமையான தேவனுடைய அதாவது சித்தத்தை இங்கேதான் வந்து அவர் நிறைவேற்ற போகிறார். இதுதான் கடைசி அந்த நேரங்கள்ல அவர் செய்யக்கூடிய முக்கியமான வேலை. அதாவது அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல அவர் பிடிக்கப்பட போகிறார். அந்த நேரத்தை தான் இவர் எப்படி சொல்றார் அப்படின்னா, பஸ்கா நடத்தப்பட்ட பஸ்காவே இவருக்கு அடையாளமாக தான் நடந்திருக்குது. அது இவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாகி வெளியில வந்ததை தான் நம்ம பஸ்காவா கொண்டாடுறோம்னு நினைக்கிறாங்க. அது எல்லாமே ஒரு அடையாளம் தான். இது எதற்கு அடையாளமா இருக்குது அப்படின்னா, நாம் பாவத்திலிருந்து விடுதலையாகி அவருக்குள்ள கிறிஸ்துவுக்குள் நாம் அங்கமாக மாறப்போகிறோம். அவர்தான் நம்மளுடைய பஸ்கா. அவர் நமக்காக உயிரை கொடுத்து தன் சரீரத்தை நமக்கு போஜனம் பண்ணும்படி, அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணும்படி நமக்கு கொடுத்து அந்த வாதை, அதாவது இரண்டாம் மரணத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவரோடு ஐக்கியமாவதற்கு நம்மளை என்ன ஆக்குறாரு? அவர் பாலமாக இருந்து நம்மை பிதாவோடு ஐக்கியமாக்குறார். இந்த விஷயத்தை தான் அப்பவே யாருக்கு சொல்லப்பட்டிருக்குது? அடையாளமாக இஸ்ரேல் மக்களுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கு. அது கர்த்தருடைய பாஸ்கா. இந்த பஸ்காவை ஆசரிக்கும் முறைன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாங்க பாருங்க. பாதரட்சியை தொடுத்து கொள்ளணுமா, தீவிரமாய் புசிக்கணுமா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவ வார்த்தையை எந்த அளவுக்கு நம்ம வாஞ்சையாகவும் தாகமாகவும் அவருடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டு, அதாவது பேருக்கு கடமைக்குன்னு புசிக்க கூடாது. இத ஒரு ரெடியா இருந்துட்டு, அதாவது எல்லாத்தையும் இது யாராவது சாப்பிடும்போது பாதரட்சியை போட்டுட்டு அந்த மாதிரி சாப்பிடுவாங்களா? அப்படி கிடையாது. இந்த இடத்துல சொல்லப்பட்டதே ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. எப்படி போட்டுருங்க, அதை புசிக்க வேண்டிய விதமாவது உங்கள் அரைகளில் கச்சையை கட்டிக்கொண்டு உங்கள் கால்களில் பாதரட்சியை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடியை பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். இதெல்லாம் எதற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, தேவ வார்த்தையை இப்படிதான் நம்ம என்ன பண்ண போறோம், நாம் எடுத்துக்கொண்டு நாமும் எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கும் கொடுக்க போகிறோம். பல பேருக்கு சகல தேசத்தாருக்கும் நீங்கள் சுவிசேஷத்தை போய் அறிவியுங்கள் அப்படின்னு சீஷர்கள்ட்ட சொன்னாரு, நம்மள்ட்டையும் சொல்லியிருக்கார். இதுதான் கர்த்தருடைய பஸ்காவாக இருக்கிறது. அவர் மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாக இருக்கிறது. எந்த பஸ்காவை தான் முன்னாடி அவங்க அடையாளமாக சொல்லியிருக்காங்க. இத இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷரிடம், அதாவது கொஞ்சம் மறைமுகமா அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த வசனத்துல சொல்லியிருக்காரு. இரண்டாம் வசனத்துல, 2 நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள், அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். அப்ப சொல்லப்பட்ட பஸ்கா யாரு? வேற யாரும் இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரே அந்த பஸ்கா. அவரையே நம்ம என்ன பண்ணணும்? போஜனம் பண்ணணும், அவரையே உட்கொள்ளணும். அவர் எப்படி உட்கொள்ளன்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை இந்த வசனத்தின் மூலமாக தான் உட்கொள்ள முடியும். இந்த வசனத்தை எல்லாத்தையும் எடுத்து நம்ம தேவைக்காக எடுத்து திரிச்சுட்டு நம்மளுடைய அர்த்தம் கொள்ற மாதிரி எடுத்துட்டு சாப்பிட்டோம்னா அது கர்த்தருடைய பஸ்கா கிடையாது. எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, அவருடைய சித்தப்படி அவர் எப்படி சாப்பிட சொல்றாரோ அப்படிதான் சாப்பிடணும். அதுதான் போட்டிருக்குது. பாதரட்சைகளை போட்டுக்கொண்டு கச்சைகளை கட்டி கொண்டு தீவிரமாய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா அந்த இடத்துல அவர் சாப்பிட சொல்றது கர்த்தர் எப்படி சொல்ல சொல்றாரோ அப்படிதான் சாப்பிடணும். அதே மாதிரிதான் இந்த வசனத்தை எப்படி அர்த்தம் கொண்டு நம்ம எடுத்துக்கணுமோ அந்த அர்த்தத்தை எடுத்துக்கொண்டுதான் இந்த வார்த்தையை நம்ம சாப்பிடணும். அதுதான் உண்மையான கர்த்தருடைய பஸ்கா.
அதை விட்டுட்டு இந்த வார்த்தை எல்லாத்தையும் என்னுடைய அர்த்தத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பிடிச்ச வசனத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு, எனக்கு பிடிச்ச ஆசீர்வாதமான வசனத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு, எனக்கு எப்படி அர்த்தம் தெரியுதோ அதுக்கேற்ற மாதிரி எடுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் அதே மாதிரி சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அது தவறாக ஆசரிக்கப்படுகிற பஸ்காவாக இருக்கிறது. ஏன்னா எவ்வளவு அன்பு வச்சிருந்தா தான் தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனையே கொடுத்து அந்த பஸ்காவை எப்படி ஆசரிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கும் போது அப்பையும் அதையும் நம்ம தவற விட்டுட்டு எப்படி எகிப்திலிருந்து வெளியில வந்த இஸ்ரேல் ஜனங்கள் அவருக்கு முரட்டாட்டம் பண்ணினார்களோ அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா பேருக்குன்னு அவருடைய வார்த்தையை படிக்கிறோம். உண்மையா வந்து சத்தியத்தின்படி அவருடைய சித்தம் எப்படி எப்படி அதை படிக்க சொன்னாரு அப்படிங்கிறத விட்டுட்டு பேருக்குன்னு கடமைக்குன்னு படிச்சுட்டு நாமும் வந்து கிறிஸ்துவன் கிறிஸ்தவல் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்றோம். அப்படி கிடையாது. உண்மையாக சத்தியமாக அவர் எப்படி ஆசரிக்க சொல்றாரோ, இந்த வசனத்தை படிக்க சொல்றோம், அவருடைய சித்தம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அப்படி இந்த வசனத்தை நம்ம உட்கொண்டாதான் அதை சரியாக ஆசரிக்கிறோம்னு அர்த்தம். அப்படி இல்லாட்டினா அவருக்கு முறையாக நாம் ஆசரிக்கல. அது மட்டும் கிடையாது, அதுல அவருடைய லிஸ்ட்ல, அதாவது செம்மறி ஆட்டு லிஸ்ட்ல நம்ம போக முடியாது. அதே மாதிரி இரண்டாம் மரணத்தை நம்ம என்ன பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது. எல்லாருக்கும் அவரு கெட்டு போகாமல் எல்லாரையும் தனக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்கு நாம் ஒத்துழைத்து இந்த வசனத்தை நாம் சத்தியத்தின்படி அவருடைய துணையோடு நாம் சரியான முறையில் உட்கொண்டு, அதாவது தியானித்து அதை நம்ம வாழ்க்கையில் அவருடைய சாயலை நாம் வெளியில் காமிப்போம். இதை என்றென்றைக்கும் நாம் எவ்வளவோ வேலைகள் இந்த உலகத்தில் நமக்கு இருந்தாலும் அவருடைய பஸ்காவை ஆகிய இந்த இயேசு கிறிஸ்துவோடைய வாசனத்தை நாம் நாள்தோறும் தவறாமல் அதை என்ன பண்ணணும், உட்கொள்ளணும். இன்று அதை தான் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. எவ்வளவோ நேரங்களை நம்ம வேஸ்ட் பண்றோம், எவ்வளவோ நேரங்களில் நம்மளுடைய தேவைக்கான நேரங்களை நிறைய நேரங்களை செலவிடுறோம். ஆனா நம் பாவத்திற்காக மனம் திரும்பி பாவத்திற்கு மன்னிப்பு கொடுத்துட்டார். அந்த மன்னிப்பை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் கொஞ்சம் ஒத்துழைத்து அவருடைய வார்த்தையை நம்ம உட்கொள்ள வேண்டும். அடுத்த சத்தியத்துல இதே மாதிரி இன்னொரு சத்தியத்தை நாம் பார்ப்போம்.